அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் படித்த ஒரு சில நண்பர்கள், சார் கோச்சார ராகு கேதுல முக்கியமாக கேது பகவான் வந்து இப்போ வந்து தனக்கு பகை பெற்ற கிரகமாக இருக்கின்ற நம்முடைய சூரிய பகவான் அப்படிங்கிற நட்சத்திர அச்சாரத்தில் இப்போ கோச்சார ரீதியாக பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, அதுலேருந்து தற்காத்து இருக்குது, என்ன சார் செய்யணும், எந்தெந்த அட்சய லக்னம் போகிறவங்களுக்கு எப்படி எப்படி அலர்ட்டாக இருக்கணும், ஒரு வீடியோ போடுங்களேன் அப்படின்னு நம்மகிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து குரல் பதிவு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அவங்களுக்காக இந்த பதிவு நம்ம அனைவருக்குமே பயன்படும். சரிங்களா? உதாரணமாக நம்முடைய சூரியன், சந்திரன் இவர்கள் இருவருக்குமே இந்த ராகு கேது அப்படிங்கிற வந்து பகை பெற்றவங்க. சரிங்களா? இது அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது கேது பகவான் அப்படிங்கிறவர் இப்போ தற்காலிகமாக ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா உத்திரம் மூன்று அப்படிங்கிற நம்முடைய சூரிய பகவான் நட்சத்திர அச்சாரத்தில் போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்படி போகிறப்ப ச ராகு பகவான் வந்து அங்கே சனி பகவான் நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பிறப்பு கால லக்னம் நம்மளுக்கு எதுங்கிறது தேவையில்லைங்க. இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா, உதாரணமாக ஒரு நபருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது கும்பமாக இருந்து அவருடைய வயதின் லக்னம் இன்னைக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போகிறப்ப அவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய வந்து ரிஷபமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த அட்சய லக்னத்தில் முதல்ல இயங்குகின்ற மூன்று நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு, கார்த்திகை மூன்று, கார்த்திகை நாலு. அதுக்கப்புறம் ரோஹிணி ஒன்று, ரோஹிணி ரெண்டு, ரோஹிணி மூணு, ரோஹிணி நாலு, மிருகசீரிஷம் ஒன்று, மிருகசீரிஷம் ரெண்டு, இப்படி இருக்கும். ஒம்பது நட்சத்திர பதங்கள் இருக்கும். முக்கிய சூரிய பகவான நட்சத்திரங்கள் இந்த ஜாதகம் அட்சய லக்னத்தை கொண்டவங்களுக்கு போகும் பொழுது நம்முடைய கேது பகவான் உத்திரம் மூன்று அப்படி நட்சத்திர சாரத்தில் போகிறதுனால முக்கியமாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை நான்கு, கார்த்திகை மூன்று, கார்த்திகை இரண்டு போகிறவங்களுக்கு வரிசையாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஐம்பத்தி எட்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இன்றிலிருந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் உணர்ந்துக்கணும். என்ன பாதிப்பு சார் வரும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னோம்னா மன இறுக்கம். ஏன்னா கேது அப்படிங்கிறது ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால சம்பந்தம் இல்லாமல் ஒரு சில மன சிதறுகள் சிதறுகள் அதாவது மனம் வந்து அலைபாய்தல், கட்டுக்கடங்காமல் போகிறது, ஒருநிலைப்படுத்தப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறதும், நம்முடைய குழந்தை சார்ந்த குலதெய்வம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில தடங்கள் வருவதற்குமான காலங்களாக இது போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஏதோ ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு லக்கணம் சொல்லுங்களேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த கன்னி அட்சலக்கணத்தை எடுத்துக்கிடுவோமே. இந்த கன்னி அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு உதாரணமாக இப்போ போகிற உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு, உத்திரம் நாலு அப்படின்னு போகணும்னு வச்சுக்கோங்களேன். சாரி, இந்த இடத்துல வந்து கேது பகவான் வந்து உத்திரம் நாலில் போகிறாரு, நான் உத்திரம் மூணுன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? சாரி, உத்திரம் நாலில் போய்கிட்டு இருக்காரு.
சரிங்களா? அப்போனா கேது பகவான் சாரி அதாவது கன்னி அட்சய லக்னத்திற்கு அட்சய நட்சத்திர புள்ளி உடல் புள்ளி உத்தரம் ரெண்டு, உத்தரம் மூன்று, உத்தரம் நான்கு அப்படின்னு ஒருத்தங்களுக்கு போகுது அப்படின்னோம்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது, எப்படி வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது தலையில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதீதம் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த அட்சயலக்கணத்திற்கு பன்னிரெண்டு அப்படிங்கிற விரையாதிபதியின் நட்சத்திரமாக உத்தரம் ரெண்டு, உத்தரம் மூன்று, உத்தரம் நான்கு கருதப்படும். அப்படி இருக்கும் பொழுதும் கோச்சார சூரிய பகவான் இன்னைக்கு வந்து கேட்டை ரெண்டுங்கிற புதன் சாரத்தில் போகிறாரு. இவர் கேட்டை ரெண்டு, கேட்டை மூன்று, கேட்டை நான்கு முடித்து சூரியன் கோச்சாரத்தில் இங்கே தனுசுக்குள்ளே வரும் பொழுது, சரிங்களா, உதாரணமாக வந்து கேதுவோட நட்சத்திரம் மூலம் மூன்று இரண்டு மூன்று இப்படி இந்த கேதுவோட நட்சத்திரங்களில் பயணம் செய்கின்ற காலங்களில் ஜாதகர் யாராக இருந்தாலும் தலையில் பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து உணரணும். தலை தலை சார்ந்த பிரச்சனை, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அரெஸ்ட் வாரண்ட்டு எல்லாம் வந்துடும். அப்போனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ரிஷபம் டேஞ்சராக இருக்குது, கன்னி டேஞ்சராக இருக்குது, அப்புறம் உணர்ந்துக்கிட்டோம். எப்படி உணர்ந்துக்கிட்டோம்? இதில் வந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அடுத்த ரெமடியாக தான். ஒரு லேப் இருக்குது, லேப் அசிஸ்டண்ட் என்ன செய்வார்? ஒரு ரத்தம், மலம், நீர் இதை எடுத்து பார்த்து டெஸ்ட் பண்ணி என்னென்ன கிருமிகள் இப்போ இப்படி இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறதோட அவரோட வேலை முடிஞ்சிடும். ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்து டாக்டர்கிட்ட போகிறப்ப தான் டாக்டரு இந்தந்த கிருமிகளை அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா இப்படி இப்படி மருந்து மாத்திரை கொடுத்தா இப்படி இப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அதுபோல் நம்ம வந்து படிப்பது அப்படிங்கிற விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு போகணும். பேசிக் படித்தேன், அட்வான்ஸ் படித்தேன் அப்படிங்கிறது இல்லாமல் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும் பொழுது நம்முடைய ஆசிரியர் கையை பிடிச்சிட்டே போகிறப்ப ஒரு சில வழிபாட்டு முறைகள் கொடுப்பாங்க. பிரச்சனை தீவிரமாக இருந்தாலும் தற்காத்துக் கொள்வதற்கு. அதுபோல் சூரியன், சரிங்களா, அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் பண்ணுறதுனால கேது அப்படின்னா முனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஆலமரம் அப்படிங்கிற வந்து உத்தர நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. உதாரணமாக சூரியன் அப்படின்னா ஆலமரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்படின்னா ஒரு ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற முனீஸ்வர பகவான், முனியசாமிம்பாங்களா, இப்படிப்பட்ட கோயிலில் போய் முடி காணிக்கையை கொடுக்கும் பொழுது எந்த பிரச்சனை கண்ட்ரோலுக்கு வந்துடும். எப்போ வரைக்கும் காலங்கள் கிடக்கு? நம்மளுக்கு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. நம்ம ஏன் காலம் தாழ் காலத்தை வந்து தாழ்த்துவானே, மேட்ரு தெரிஞ்சுக்கிச்சு, போய் ஒரு முட்டையை போட்டுற வேண்டியதானே. யார் யார் போடலாம்? கன்னி அட்சலக்கணத்தில் உத்தரம் ரெண்டு, உத்தரம் மூன்று, உத்தரம் நான்கு போகிறவங்களும் நம்மளுடைய ரிஷப ஏல்பில் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிற கார்த்திகை இரண்டு, கார்த்திகை மூன்று, கார்த்திகை நான்கு போகிறவங்களும் போட்டுக்கோங்களேன். காசா பணமா போய் மொட்டையை போடுங்க. இல்லைங்க எனக்கு மொட்டை போட முடியலங்க அப்படிங்களா, போங்க அந்த காவல் தெய்வத்தில் போய் ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்டுவாங்க. ஒரு தேங்காய் உடைச்சி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஏன் தேங்காய் உடைக்கிறோம்? தேங்காய்க்கு மேலே குடுமி இருக்கும், குடுமியை பிப்போம். அப்படின்னா கேது அப்படிங்கிறது குடுமி அப்படிங்கிறீங்களா. அதை பிக்கும் பொழுது அவர் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். இல்லையா ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கிறிஸ்தவ கோயிலில் உங்களால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம் ஒரு தொண்டு செஞ்சுட்டு வாங்க. இல்லை கிறிஸ்தவ கோயிலில் போய் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபாட்டுவாங்க. ஏன் அப்படின்னா மெழுகுவர்த்தி ஏற்றும் பொழுது அதோட தன்மை என்னென்னா தீபம் போல் சுடர் விட்டு எரியும் மெழுகுவர்த்தி. ஆனால் அது கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். எப்படி அதனுடைய இயல்பு எப்படி இருக்கும், அந்த மெழுகு குறைய குறைய அதனோட உருவம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுபோல் கேது குறைக்கும் தன்மை கொண்டவர். சரிங்களா? அதனால் அப்படி பண்ணிக்கும் பொழுது நம்மளை நம்ம தற்காத்துக்கலாம். அப்படி இருக்கிறனால நம்ம வந்து கேது அஞ்சில் தானே வர்றாரு, குலதெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு இருக்குமே அப்படின்னா இருக்கும், ஆன்மீக சிந்தனை இருக்கும். இருந்தாலும் மனசு ஏதோ ஒருநிலைப்படாமல் தட்டு தடுமாறும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளக்கூடிய காலமாக நான் கருதுவது ரிஷப ஏஎல்பி கன்னி ஏஎல்பியாக நான் உணர்கின்றேன். கோச்சார சூரியனோ நமக்கு மூணுலேருந்து நாலுக்கு மாற போகிறாரு. இப்போ இந்த அட்சலக்கணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா ஏழில் இருக்கிறாரு சூரியன், நான்காம் அதிபதி. இவர் அப்படியே எட்டுக்கு இங்கே டைவர்ட் ஆகிடுவார். அப்படி வரப்ப என்னாகும், நான்காம் அதிபதி எட்டில் வண்டி வாகனங்கள் சார்ந்த விபத்துக்கள், தாய்க்கு உடல்நலக் கோளாறு, வண்டி வாகனங்கள் விபத்துக்குள்ளாவது. சூரியன் அப்படின்னா அரசு கிரகம், ஏதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான ஒரு டேக்ஸ் சம்மந்தமான பிரச்சனைக்கு ஆட்படுவது. சரிங்களா? அப்புறம் நம்மளுடைய வண்டி வாகனத்தை என்ன செய்யணும், யாராவது உதவி கேட்டால் கொடுக்கக்கூடாது. உங்கள் காரை கொஞ்சம் கொடுங்க, அவசரமாக எங்கள் வண்டியில் வந்து ஒரு பண்டல் கொண்டு போகணும்னு நினச்சேன், கொண்டு போக முடியல, உங்கள் காரை ஒரு அரை மணி நேரம் கொடுங்க, வண்டிக்கு தேவையான டீசல் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நான் போட்டுறேன், இல்லை பெட்ரோல் போட்டேன், காமனார் ட்ராவல் போயிட்டு வந்து தரேன் அப்படின்னு கொடுத்தா அவங்க ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருவாங்க. அதன் காரணமாக நம்மளுடைய வண்டி வாகனங்கள் சார்ந்த, டாக்குமெண்ட் சார்ந்த, லீகல் சார்ந்த, கோர்ட் கேஸ் வம்புழக்குகள் சார்ந்த பிரச்சனைகளை இவங்க ரெண்டு பேரும் கொடுத்துருவாங்க. சூரியனும் கேதுவும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்படின்னா சூரியன் தான் நட்சத்திரத்தில் கேது பகவான் போகின்ற காலங்களாக கருதப்படுகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கார்த்திகை, மார்கழி, தை மாசி இப்படிப்பட்ட காலங்களில் இப்படிப்பட்ட அட்ச லக்னம் கொண்டவங்க பிறப்பு கால லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு அட்ச லக்னம் ரிஷபமாகவோ கன்னியாகவோ கொண்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்து நம்மளை தற்காத்து கொள்ளலாம் அப்படின்றத கண்டுபிடித்து கொடுத்த சூட்சமாக எங்களுக்கு உணர்த்திய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தியாருக்கும் அவர் அனைத்து அனைத்து குருமாவுக்கு நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.